வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர் பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்க ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆதவ் அர்ஜுனா, ஆமாம், ரொம்ப பிரபல்யமாக ஒரு நாலஞ்சு மாசமாக, ஏன் ஒரு ஆறு ஏழு மாசமாக பேசப்பட்ட ஒரு புகழ். புதிதாக ஒரு பொறுப்பு விசிகாவில் துணை பொதுச் செயலாளர் திருமாவளவன் ஐயா கொடுக்குறாங்க, அவர் ஏற்றுக்கிறாரு. மற்றபடி வந்து அதுக்கு முன்னால ஏகப்பட்ட துணை பொதுச் செயலாளராக இருக்கிறாங்க விசிகா விடுதலை சிறுத்தைகள் கட்சியில. என்ன பேச வேண்டும் என்பதை கட்சியின் கட்டுப்பாட்டுக்குள் தலைவர் எவ்வாறு செயல்படுகிறார் அதை கூர்ந்து கவனித்துக் கொண்டு அதன் அடிப்படையில கரெக்டா பேசுவாங்க. ஆளூர் ஷா நவாஸ் போன்றவர்களாம் வந்து இன்னைக்கும் ஒரு வார்த்தை கூட கட்சியை மீறியதாக, ஆமா ஐயா தொல் திருமாவளவனுடைய அந்த பேச்சுக்கு மீறியதாக இதுவரைக்கும் கிடையாது. அவருடைய பேச்சு என்பது இன்னைக்கும் பாராட்டுக்குரியது. தொல் திருமாவளவனே அவரே வந்து ரொம்ப பாராட்டி பேசுவாங்க. நான் என்ன நினைத்தேனோ அதை நீங்கள் பேசிவிட்டீர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தியலும் இன்னைக்கு அந்த கட்சிக்குள்ள இருக்கு. அந்த மாதிரி கட்டுப்பாடு என்பது குடும்பத்திற்கு மட்டுமல்ல, அரசியல் இன்னும் அதிகப்படியான ஒரு தேவை. ஏன்னா கூட்டணி தர்மம்னு ஒண்ணு இருக்கு. ஒரு கட்சி இருக்குது அப்படின்னா தனிப்பட்ட முறை விஷயமான இடத்துங்க அவர் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டார். என்னப்பா நான் எதுலையுமே கூட்டணி கிடையாதுங்க, தனித்து நின்று நாங்க கடைசி வரைக்கும் தனித்து நின்று இருக்கிற டெபாசிட்லாம் போயிட்டே இருப்போம். இப்ப பாருங்க, கும்பல் கும்பலா பிறப்பிட்டாச்சு. ஆமா, அந்த நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற அந்த கட்சி இருக்குமா இல்லையா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில ஏகப்பட்ட பொறுப்பு பொறுப்பாளர்கள்லாம் அப்படியே அப்படியே போயிட்டே இருக்கிறாங்க. முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி காரணம் என்னன்னா, ஜெயிச்சா தான் வந்து அங்க இருக்க பொறுப்பாளர்களுக்கும் ஒரு அக்கறையின் வெளிப்பாடு, ஒரு அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா, பொண்டாட்டி புள்ள மற்றபடி நகை அடமானம் வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கிறோம், ஏதாவது ஒரு பொறுப்பு கிடைக்கும், மற்றபடி அதன் அடிப்படையில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பதவி கிடைக்கும், ஒரு ஜெயிப்போம், அதன் அடிப்படையில் நம்முடைய ஒரு அந்தஸ்தை காப்பாற்றுவோம், இப்படிலாம் காண்பிப்போம் அப்படிங்கிற ஒரு தன்மை வந்து எல்லாத்துக்குமே இருக்கும். அதன் அடிப்படையில வந்து இன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தை விசிகாவை பொறுத்த வரைக்கும் திமுகவோடு நீண்ட நாளுக்கான கூட்டணி. ஆமா, இன்னும் சொல்ல போனா வந்து திமுக விசிகா கூட்டணிங்கிறது வந்து ஒரு சாதாரண கூட்டணி, கொள்கை ரீதியான கூட்டணி, இன்னும் சொல்ல போனா ஒருமித்த ஒரு கூட்டணி. ஆமா, இல்லைன்னா என்னைக்கோ சதைஞ்சு போயிருக்கும். அதிமுகவோட கூட்டணி இருந்த சமயத்துல கூட அங்கிருந்து வெளியே வந்தப்ப ஜெயலலிதா அம்மையார் திருமாவை வந்து பாராட்டினார். ரொம்ப நல்ல மனுஷன், பரவாயில்ல நீங்க போங்க அப்படிங்கிற மாதிரி பாராட்டினாங்க. ஆமா, அந்த அடிப்படையில வந்து இன்னைக்கு வந்து திமுகவோட விசிகா வந்து தொடர்ந்து கூட்டணி, பல எல்லா தேர்தல்களிலுமே வெற்றி.
எல்லா தேர்தலுமே வெற்றி. ஆமா, அன்னைக்கு ரெண்டு எம்எல்ஏ இருந்தாங்க, இப்ப ஃபோர் எம் இது ரெண்டு எம்பி இருந்தாங்க. பிளஸ் இந்த ரெண்டாயிரத்தி சில்லறாம் தேதியிலிருந்து நாலு எம்எல்ஏ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாலு எம்எல்ஏ சட்டமன்ற தொகுதிக்கு. ரைட், ஓகே, கிடைச்சாச்சு. எங்கிருந்து? விசிகாவில இருந்து. அதன் அடிப்படை என்னன்னா விசிகா மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது, திமுக மட்டும்தான். திமுகவுக்கே அந்த நிலைமை உண்டு. திமுகவை தனித்து நின்றுச்சு வச்சுக்கலாம், கட்டாயமா இந்த அளவுக்கு வர முடியாது. இப்ப அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாங்க இருநூறு இடங்கள் வெற்றி அடைவோம் அப்படின்னு அது ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. வெற்றி அடைவாங்க. கனிமொழி அம்மா வந்து அது இன்னும் நாங்க இதை இருமாப்போடு சொல்வேன், அகம்பாவத்தோடு சொல்வேன், அந்த அளவுக்கு நாங்க செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறாங்க. வேற ஒண்ணும் இல்லை கனிமொழி. அதன் அடிப்படையில அதனுடைய எஃபெக்ட் எல்லாம் கூட்டணி கட்சிகள் வரும் இல்லையா? விசிகா வரும், காங்கிரஸுக்கு வரும், மற்ற இருக்கிற கம்யூனிஸ்ட் சோ சோ எல்லாம் வேல்முருகன் கட்சி எல்லாத்துக்குமே வரத்தான் செய்யும். அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல நல்லா போயிட்டு இருக்கு. அவன் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம திடீர்னு குட்டையை குழப்பின மாதிரி குண்டு போட்ட மாதிரி ஆதவ் அர்ஜுனா இதுக்கு முதலே ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முதலே வந்து ஆட்சி அதிகாரம், ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு பேசினாங்க. ரைட்டு, பேசுறதை பத்திலாம் ஒண்ணும் கிடையாது. அது வந்து அவங்களுடைய கொள்கை, கட்சியினுடைய கொள்கை அடிப்படை. எல்லா கட்சிக்கும் ஒரு அடிப்படை கொள்கை உண்டு. அதன் அடிப்படையில வந்து அதுவும் கட்சியினுடைய கொள்கை அடிப்படை, அவ்வளவுதான். அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அது எந்த நேரத்தில் இடம், பொருள், ஏவல் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. நம்ம வந்து ஒரு நேர்மையான உண்மையானவனா இருக்கலாம். இல்லைங்க நான் அந்த கொலையவே செய்யல அப்படின்னு சொல்லலாம், அவ்வளவுதான். சந்தேக கேஸ்ல போலீஸ் அரெஸ்ட் பண்ணி வந்து வைக்கலாம், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அப்புறம் நீதிபதி முன்னால நிரூபிச்சாதான் விடுவாங்க, இல்லாட்டி விட மாட்டாங்க. அது மாதிரிதான் இதுவும். நம்ம வந்து ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குன்னு சொல்லி போட்டு ஒரு கொள்கையா வச்சிருக்க சமயத்தை அதை எங்கு எவ்வாறு எந்த நேரத்தில் பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது வந்து அதே நேரத்துல நாங்கள் இந்த மாதிரி ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்கோம் அப்படி சொல்லிட்டு விட்டா பரவாயில்ல. அது என்னமோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் எங்களுக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி பேசுறவங்க தான் பிரளயம் வெடிக்குது. வெடிச்ச உடனே அங்கே இருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகளுமே அதை எதிர்க்கிறாங்க. ஆமா, ஐயா தொல் திருமாவளவன் உள்பட எதிர்க்கிறாங்க. இப்ப பாருங்க, இப்ப மன்னராட்சி அப்படின்னு பேசியிருக்கிறார். நடந்து கொண்டிருப்பது மன்னராட்சி. பிறப்ப பிறப்பதெல்லாம் வந்து பிறந்த உடனே எல்லாரும் ஆட்சிக்கு வந்து விட முடியாது. எங்க பிறந்தவன ஆட்சிக்கு வந்தாங்க? உதயநிதி ஸ்டாலின் வந்து பிறந்தவன ஆட்சிக்கு வந்தாரா? கலைஞர் கருணாநிதி பிறந்தவன ஆட்சிக்கு வந்தாரா? மு க ஸ்டாலின் பிறந்தவன ஆட்சிக்கு வந்தாரா? உதயநிதி ஸ்டாலினாவது வந்து ஏதோ ஒரு வகையில் டக்குன்னு துணை முதல்வராக ஆகக்கூடிய அளவுக்கு சூழல், நல்ல அற்புதமான ஒரு வாய்ப்பு. இத்தனையும் அவர் எம்எல்ஏ, புரியுதுங்களா? எம்எல்ஏ அப்புறம்தான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினருங்க அவரு. அதன் அடிப்படையில வந்து அவர் வந்து அமைச்சராகிறாரு. அதன் அடிப்படை இப்போ வந்து துணை முதல்வராக மாறிடுறாரு. சும்மா வந்து அப்படியே வந்த உடனே உட்காரல. அதே மாதிரிதான் மு க ஸ்டாலினை பொறுத்தவரை மு க ஸ்டாலின்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். அவங்களுக்குள்ள ஏகப்பட்ட குடும்ப குழப்பங்கள், மு க அழகிரி மு க முத்துன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட குடும்ப பிரச்சனைகள், அதையெல்லாம் வந்து தாண்டி மு க ஸ்டாலின் வந்து ரொம்ப ரொம்ப லேட்டு. ஆனா துணை இவரு உதயநிதி ஸ்டாலின் அப்படி எடுத்த உடனே அந்த படகு படகுன்னு எம்எல்ஏ, துணை முதல்வர், அடுத்த துணை இது அமைச்சர், அடுத்து துணை முதல்வர் அப்படின்னு வந்துட்டார்ல. காரணம் என்ன? அந்த கட்சியினுடைய ஒற்றுமை, இவரை ஏற்றுக்கொள்ளவோம் அப்படிங்கிற அந்த நிலைப்பாடு தான். அது கட்சியினுடைய ஒரு சுயநலமுங்க, அதை விட்டு நமக்கு அதுக்கு தேவையில்லை. பட்டு வந்தார் அப்படின்னா எப்படி வந்தார்? கொல்லப்புறமா வந்தாரா? சில பேர் பேசுறாங்களே கொல்லப்புறமா வந்தாரா? அதெல்லாம் கிடையாது. மக்கள் முன்னால நின்று என்ன விஷயத்த போராடுவேன் அப்படிங்கிற கான்செப்ட் பண்ணி எம்எல்ஏ ஆனாரு. அப்புறம் அமைச்சர் போஸ்ட் கொடுத்தாங்க. அப்புறம் வந்து துணை முதல்வரா பண்ணிட்டு இருக்காங்க. அது மாதிரி வந்து வரக்கூடிய சமயத்துல மன்னராட்சிலாம் இங்க நடக்கல. அதே நேரத்துல மன்னராட்சினா அப்புறம் மக்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கு. இது ஜனநாயக நாடு தானே. அந்த மன்னராட்சியெல்லாம் வந்து என்னைக்கே ஒழிச்சாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆமா ஜனவரி இருபத்தி ஆறுல முடிஞ்சு போச்சு கம்ப்ளீட் எல்லாமே. வந்து இது குடியரசு நாடு, நமக்கென்று ஒரு ஒரு சட்ட திட்டங்கள் கம்ப்ளீட் சோன்ஸ பண்ணக்கூடிய சமயத்துல முடிஞ்சு போச்சு. இங்க பே மன்னராட்சிக்கெல்லாம் ஒரு வேலையே கிடையாது. பேசுறார் ஆதவ் அர்ஜுனா, ஆமா ஆதங்கத்தின் வெளிப்பாடா பேசுகிறாரா, மற்றபடி வந்து இருக்கக்கூடிய கூட்டணி குட்டையை குழப்பி விட்டு ஆமா ஏதாவது பண்ணணும் அப்படின்னு பேசுனாரா அப்படின்னு செய்யற தெரியல. இன்னைக்கு வந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து இன்னைக்கு வந்திருக்கு. அது ரெண்டு மூணு நாளைக்கு மேல ஆச்சு. ஆமா ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியில துணை பொதுச் செயலராக இருந்த ஆமா மார்ட்டினுடைய மருமகன், லாட்டரி அதிபர் அவரு. ஆதவ் அர்ஜுனா வந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கார், சஸ்பெண்ட் செய்யப்பட்டு. காரணம் என்ன? இதுதான் காரணம். எல்லா வகையிலையுமே வந்து தன்னுடைய கருத்தை வந்து வலுக்கட்டாயமாக சொல்லுவது, கட்சியின் கட்டுப்பாட்டை மீறி செயல்படுவது, தான் தோன்றித்தனமாக அவராக பேசுவது ஏற்றுக்கொள்ள முடியாது. குடும்பத்திலே வந்து நம்ம நம்மளுடைய சௌரியத்துக்கு பேசுறப்ப அப்பா ஒத்துக்குவாரா, அம்மா ஒத்துக்குவாங்களா, அண்ணன் ஒத்துக்குவாரா? உடனே அங்கிருந்து எதிர்ப்பு வருமா இல்லையா? யார் எவ்வாறு அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடிய சமயத்தை அதற்கு தகுந்த மாதிரி நம்ம பேசக்கூடிய சமயத்துல கட்டாயமா அந்த குடும்பம் நல்லா இருக்கும். அதே போலதான் அரசியல். ஆமா, அதை வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து உணர்ச்சி வசப்பட்டு விட்டாரா அல்லது அனுபவமின்மையா அப்படிங்கிற விஷயம் இருக்கு. அதான் வந்து இன்னைக்கு தொல் திருமாவளவன் ஐயா வந்து ஆதவ் அர்ஜுனாவை துணை பொதுச் செயலாளர் என்றும் பார்க்காமல் கொஞ்சம் ஆறு மாசத்துக்கு இடைநீக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவரை ஒதுக்கி வச்சாச்சு. இருந்தாலும் அவரு விட்டாரா? கிடையாது. மீண்டும் வந்து அவர் மிகப்பெரிய ஒரு பதிவை போட்டுக்கிட்டு என்ன ஆயிரம் கதிரவனை ம கைகள் மறைத்து நின்றாலும் ஆமா ஆதவன் மறைவதில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவை போட்டு இன்னைக்கு உட்கார்ந்துருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா அவர் கட்சியின் கட்டுப்பாட்டை இன்னும் மீறி கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். திமுகவுல வந்து குஷ்பு வந்து ஆப்போசிட்டா பேசிட்டா சொல்லிட்டு சிவாஜி கஸ் கிருஷ்ணமூர்த்தி என்ன பண்ணாங்க, அவர் ஆறு மாசம் ஒதுக்கி வச்சாங்க. அதே மாதிரி இதுல ஒதுக்கி வச்சாங்க, ஆஹ் பேர் மாட்டேங்குது, பாஜகவுல திருச்சி சூர்யா கூட ஒதுக்கி வச்சாங்க. அப்புறம் கட்சியில சேர்த்ததுக்கு பின்னால மற்ற சோர்ஸ் அது அப்புறம். ஆனா அந்த கட்சியில் ஒதுக்கி வைத்த வரைக்கும் அவர் எங்க இருக்கிறாருன்னு தெரியாம தானே இருந்தாங்க. ஆனா இந்த ஆதவ் அர்ஜுனா அப்படி இல்லையே, பதிவு போட்டிருக்கிறார். அது ஆயிரம் கைகள் ம மறைத்து நின்றா ஆதவன் மறைவதில்லை அப்படிங்கிற மாதிரி போட்டு ஒரு ஜனவரி நான் சேர்ந்த கட்சியில மற்றபடி வந்து அதிகாரத்தை அடைவோம் அடைவோம் அப்படின்னு நான் தொடர்ந்து உழைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதிகாரம் கிடைக்க கூடாது என சில பேர் நினைக்கிறாங்க, மன்னர் பரம்பரையா நினைக்கிறாங்க. தேர்தல் பிரச்சாரத்தின் மூலமாக நான் இதை உடைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு மற்றபடி வந்து ஆஹ் பிறப்பால் அல்ல கருத்தியல் ரீதியாக தலைவராக முடியும் அப்படின்னு சொல்றாரு. அதே நேரத்தில் மக்களை வந்து ஜனநாயக நீதிபதிகள், அதே நேரத்தில் அம்பேத்கர், பெரியார், மற்றபடி அண்ணாவின் கருத்தை நான் உள்வாங்கியவன் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியின் கட்சி தலைமையின் அது நடவடிக்கைகளை நான் காலத்தின் கைகளில் கொடுத்து விடுகின்றேன். அதுக்காக வந்து இவர் ஆப்போசிட் பண்ணல, இருந்தாலும் தன்னுடைய கருத்தை மாற்றிக் கொள்ளவில்லை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தகவல் இதுல போயிட்டு இருக்கு. என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது வந்து தேர்தல் பிரச்சாரத்தின் போது இதை நான் இதன் மூலம் இதை தேர்தல் பிரச்சாரத்தின் மூலம் இதை இதை நான் உடைத்தெறிவேன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கட்டாயம் வரப்போகுது. அப்ப ஒரு அது இருக்குது, ஒன்றரை வருஷம் இருக்குது. ஆறு மாசத்துக்கு பின்னால மீண்டும் ஒரு கட்சிக்குள்ள நுழைஞ்சிருவாரு. Right, okay. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிற தேர்தல் பிரச்சாரத்துக்கு ஒரு ஒரு ஆரம்பிக்கக்கூடிய சமயத்துல பழைய குடி கதவை திறந்துவிடு, திமுகவுக்கும் இந்த கூட்டணிக்கு ஏதாவது உளைச்சல் சம்பந்தமா பேசிட்டு இருப்பாரோ, அது இப்பவே சொல்றாரு. தேர்தல் பிரச்சாரத்தின் மூலம் நான் அதை உடைத்தெறிவேன் அப்படிங்கிறாரு. அப்போ தேர்தலின் போது நான் பேசுவேன் அப்படின்னு சொல்றாரு. ஆமா, அப்ப என்ன ஆகும்? திமுக பேசக்கூடிய சமயம் திமுகவோட ஓட்டு சிதையும். விசிகாக்காரங்க என்ன பண்ணுவாங்க? திமுகவுக்கு போட மாட்டாங்க. முடிஞ்சு போச்சு. என்ன ஆகும்? கட்டாயமா வரக்கூடிய சீட்ல ஒரு ஐம்பது சீட்டாவது குறையும். யாரால? ஆதவ் அர்ஜுனாவால. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல அப்புறம் இவரை தேர்தல் பிரச்சாரத்துக்கு அழைச்சாங்கன்னா எப்படி திமுக விசிகா கூட்டணி வெற்றி பெறுமா? மிகப்பெரிய ஒரு கேள்வி கூட்டணி தான், மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். சொல்றாரு அம்பேத்கர், பெரியார், அண்ணாவின் கொள்கை நான் உள்வாங்கியவன்னா மற்றபடி வந்து கூட்டணி தர்மம்னு ஒண்ணு இருக்க. ஆதவ் அர்ஜுனாவை பத்தி நான் பார்த்து நான் சொல்லிக் கொள்வது கூட்டணி தர்மம்னு ஒண்ணு இருக்கு. அப்புறம் அதுக்கு நம்ம மதிப்பு கொடுத்துதான் ஆகணும்.
தலைவர் இருக்கிறாங்க, நீங்க வந்து துணை பொதுச் செயலாளர் தான், நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க வந்து துணை பொதுச் செயலாளர் தான். தலைவர் என்ன பொசிஷன் அதுக்கு தகுந்த மாதிரி மேல்மட்ட நிர்வாக குழு மற்ற செயற்குழு கூடுவாங்க. அங்க தன்னுடைய கருத்தை வந்து பதிவு செய்யலாம். பிறகு என்ன முடிவு எடுக்கப்பட்டதோ அதன் அடிப்படையில செயல்பட வேண்டும். ஆனா இவர் அப்படி அடங்க மாட்டார் போல இருக்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட ஆஹ் கூட்டணிக்கு ஏதாவது வேட்டு வைப்பார் போல இருக்க. இவரெல்லாம் தேர்தல் பிரச்சாரத்துக்கு அம அனுப்பிச்சா அப்படின்னு கட்டாயமா விசிகாவுக்கும் திமுகவும் மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டை, ஒரு மோதல் ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்கு. இதனால ஓட்டு செதையும். ஐம்பது இடம் போச்சுனாலே முடிஞ்சு போச்சு. இப்ப இவன் இவங்க இருநூறு இடம் வரும் நான் நினைச்சிட்டு இருக்காங்க திமுக. இப்ப விசிகே இன்னைக்கு நாலு எம்எல்ஏ சீட் இருக்கு, அதுவும் வருமா அப்படிங்கிற சந்தேகம். ஆமா, இவர் சம்பந்தமெல்லாம் பேச முடிச்சா திமுக காரன் என்ன பண்ணுவான், அங்கிட்டு வேற எதையும் ஓட்டு போட்டு விட்டுருவான். விசிகே காரன் என்ன பண்ணுவாங்க, இந்த பிரச்சனை அடிப்படை என்ன பண்ணுவாங்க, அவங்களும் ஏதாவது மனசு மாதிரி ஏதாவது பண்ணிட்டாங்கன்னு வைங்க, முடிஞ்சு போச்சு. அப்ப என்ன ஆகும், திமுக கூட்டணி விசிகாவுக்குள்ள இருந்தும் விசிகா மூலமாக திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு லாபம் கிடைக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதனால வந்து ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சு, ஆதவ் அர்ஜுனா இனிமேல் கட்சியில் இருக்கக்கூடாது. ஆமா, இதன் மூலமாக நாம் சொல்லிக் கொள்வது ஆதம் அர்ஜுனாவை ஆதம் ஆதவ் அர்ஜுனாவை கட்சியை விட்டு நீக்கிவிட வேண்டும். ஏன்னா இவர் அவர் பதிவு அந்த மாதிரி தான் போட்டிருக்கிறாரு. ஆயிரம் கைகள் மதை மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில் அப்படின்னு போட்டுட்டு தேர்தல் பிரச்சாரத்தின் மூலம் இதை நான் உடைத்தெறிவேன் அப்படிங்கிறார். என்னத்த அதிகாரத்தில் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு மீண்டும் பேசுவேன் அப்படிங்கிறாரு. அப்புறம் மன்னர் ஆட்சி நடந்துட்டு இருக்குது, அதையும் நான் பேசுவேன் அப்படிங்கிறாரு. இப்படி பேசக்கூடிய சமயத்துல கட்சிக்கும் கெட்ட பேரு, திமுகவுக்கு ஓட்டு சதையும் முடிஞ்சு போச்சா. திமுக காரங்க இங்க விசிகா எங்க எங்க நிக்குது அது ஓட்டு போட மாட்டாங்க. அப்புறம் விசிகா காரங்க பார்ப்பாங்க, எதுக்குடா போடுறது அப்படின்னு சொல்லி குழப்பம் பண்ணி என்ன பண்ண ஏதோ ஒன்று குத்திட்டு போயிட்டே இருப்பான். முடிஞ்சு போச்சு. அப்ப என்ன ஆகுது, கூட்டணி தர்மத்தை மீறியதாக ஒரு கருத்து, மற்றபடி வந்து கூட்டணி சேர்ந்து என்ன பிரயோஜனம் இருக்கு அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கருத்து. அப்ப வந்து இது எல்லா வகையிலுமே ஏதோ ஒரு வகையில் திமுக ஒரு அமௌண்ட் இது ஜெயிச்சிடறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ஆட்சி வர முடியாத சூழல் இருக்கும் பட்சத்துல ஆதவ் அர்ஜுனா தான் வந்து மிகப்பெரிய காரணம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு அடி விழுகுதுல அந்த இடத்துல. இதெல்லாம் விட இன்னொரு கருத்தை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ஆதம் அர்ஜுனா இவர் தன்னுடைய கருத்தா இல்ல பிறரை தூண்டுதல் கருத்தாக இவர் பேசிக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற சந்தேக உணர்வும் இது வந்துகிட்டு இருக்கு. அதனால வந்து இவர் வந்து கட்சியின் கட்டுப்பாடுக்கு அடங்கி விட்டார் என்று சொல்ல முடியாது. இப்பவே வந்து கருத்தை போட்டுட்டு இருக்கிறார், நான் தேர்தல் பிரச்சாரத்தின் மூலமாக நான் இதை உடைத்தெறிவேன் அப்படிங்கிறார். அப்ப மீண்டும் ஒரு ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு நடந்து கொண்டிருப்பது மன்னர் ஆட்சி அப்படின்னு பேசுவார். அப்ப வந்து இவர் கட்சியை விட்டு சஸ்பென்ஸ்லாம் வேலைக்கு இல்லை, சுத்தமாக நீக்க வேண்டும், அவ்வளவுதான். நீக்கினா தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தலில் போட்டு தி திமுகவோட கூட்டணிட்டு போட்டிருக்கிற சமயத்துல திமுகவுக்கு விசிகாவுக்கு பிரச்சனை வராது. இல்லாவிட்டால் ஆதம் அர்ஜுனாவால் கட்டாயமாக பிரச்சனை ஏற்படும். அதன் அடிப்படையில் திமுகவுக்கும் பாதிப்பு, விசிகாவுக்கும் பாதிப்பு என்பது பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.